உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு ஆராதனை.
இயேசுவே உமக்கு ஆராதனை.
கடவுளுடைய அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியானவருடைய நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
தூய ஆவியே துணையாக வருவீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாயென்னில் பொழிந்தருள்வீர். வாரும் வாருமே என்னில் நிறைவாய் வாருமே. வாரும் வாருமே என்னில் நிறைவாய் வாருமே. தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மையும் மாற்றிடுவீர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவான் நற்செய்தியில பார்க்கிறோம், 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
ஆமென். இவரது நிறைவில் இருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். ஆமென். ஆமென்.
ஆமென். இவரது நிறைவில் இருந்து. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவின் நிறைவில் இருந்து.
ஆமென்.
ஏனென்று சொன்னால் தொடக்கம் முதல் யோவான் ஸ்நானகன் வரைக்கும் இயேசு கிறிஸ்துடைய வருகை பற்றி தான் சொன்னார்கள். இப்போ இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு அவருடைய நிறைவில் இருந்து நாம் யாவரும் நிறைவாக அருளை பெற்றுள்ளோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அதுதான் திருப்பாடல் 85:8 மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் 85:8.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆண்டவராம் இறைவன்
ஆண்டவராம் இறைவன்
உரைப்பதை கேட்பேன்.
உரைப்பதை கேட்பேன்.
தம் மக்களுக்கு
தம் மக்களுக்கு
தம் பற்றுமிகு அடியாருக்கு
தம் பற்றுமிக அடியாருக்கு
நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார்.
நிறை வாழ்வை அவர் வாக்களிக்க. மீண்டும் ஒருமுறை நல்ல தெளிவாக பயப்படாமல் ஆண்டவருடைய வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி தூய ஆவியானவர்கிட்ட கேட்கணும். வாசிக்கிறதுக்கு ஆவியானவரே நான் வாசிக்க, நான் ஏன் தடுமாறுற வாசிக்கும் பொழுது? நார்மலாக நான் பேசும் பொழுது நான் தடுமாறுவதில்லை. மற்றவர்களோடு உரையாடும் பொழுது நான் தடுமாறுவதில்லை. மற்றவர்களோடு நான் வழக்காடும் பொழுது நான் தடுமாறுவதில்லை. மற்ற உலக காரியங்களை பேசும் பொழுது நான் தடுமாறுவதில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுதும் பேசும் பொழுதும் என்னிலே ஏன் அந்த தடுமாற்றம்? ஆவியானவரே, நிறைவான ஆவியானவரே, நீர் எனக்கு கற்றுத்தாரும். நான் வாசிக்கும் பொழுது திருச்சட்ட நூலை, திருவிவிலியத்தை, இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு அந்த தைரியத்தை கொடுங்கப்பான்னு கேட்டுட்டு ஜெபிங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நீங்கள் வாசிக்கும் போது அந்த தப்பு வராது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஊனும் உயிரும் உருக கலந்து வாசித்து பாருங்கள். அதுக்குள்ள டிராவல் பண்ணுங்க. அதுக்குள்ள டிராவல் பண்ணுங்க ஒரு ஒரு வார்த்தைக்குள்ள. அதுதான் உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். ஆமென்.
ஆமென்.
அதனால தான் யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இவரது நிறைவில் இருந்தது நாம் யாரும் எல்லோரும் நிறைவாக அருளை பெற்றுக்கொள்கிறோம். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அப்ப அந்த நிறை வாழ்வை ஆண்டவர் நமக்கு வாக்களிக்கிறார். திருப்பாடல் ஆசிரியர் 85ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் மிக அழகாக சொல்லுகிறார். அழகா திருத்தி நிதானமா வாசிமா.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவராம் இறைவன்
ஆண்டவராம்
இறைவன்
இறைவன் ஆண்டவராம் இறைவன்
உரைப்பதை கேட்பேன்.
உரைப்பதை கேட்பேன். பாருங்க, சங்கீதக்காரன் என்ன அழகா சொல்றான் பாருங்க. ஆண்டவராம் இறைவன்
உரைப்பதை கேட்பேன்.
ஆண்டவராம் இறைவன் தான் பேசுறாரு. அவர் சொல்றதை நான் கேட்கிறேன். இந்த திருவிவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் தூய ஆவியினால் எழுதப்பட்டது. அவர் பேசுகிறார், நான் கேட்கிறேன். ஆமென்.
ஆமென்.
இப்ப வாசிங்க.
ஆண்டவராம் இறைவன்
ஆண்டவராம் இறைவன்
உரைப்பதை கேட்பேன்.
உரைப்பதை கேட்பேன்.
தம் மக்களுக்கு
தம் மக்களுக்கு
பற்றுமிகு அடியாருக்கு.
தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு. தம் பற்றுமிகு அடியாருக்கு என்று சொன்னால், பற்றுமிகு அடியார் என்று சொன்னால் என்ன? இறைவனை முழுசா விசுவசிக்கிற பிள்ளைங்க, உண்மையாக ஆண்டவரை அன்பு செய்கிற பிள்ளைங்க, உண்மையாக அவருடைய சமூகத்தில் உண்மையாக காத்திருக்கிற பிள்ளைங்க.
ஆமென்.
அவரை தேடி நான் ஆண்டவருடைய இல்லத்துக்கு எப்போ போவேன் என்ற அழைப்பை கேட்ட பொழுது நான் அகமகிழ்ந்தேன் என்ற சங்கீதம் 122 வாசிப்பதைப் போல பற்றுமிகு அடியார், ஆண்டவருடைய சமூகத்தில் பற்றுமிகு அடியார்.
ஆமென்.
அவர் உரைப்பதை நான் கேட்பேன். முதல்ல ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு என்ன சொல்ல போறாரு, அவர் உரைப்பதை நான் கேட்பேன். மீண்டும் வாசிக்கலாம் அந்த வசனத்தை. அவர் உரைப்பதை நான் கேட்பேன்.
ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன்.
ஆண்டவராம் இறைவன்
உரைப்பதை கேட்பேன்.
உரைப்பதை கேட்பேன். ஆமென்.
ஆமென்.
தொடர்ந்து.
தம் மக்களுக்கு,
தம் மக்களுக்கு,
தம் பற்றுமிகு அடியாருக்கு
தம் பற்றுமிகு அடியாருக்கு
நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார்.
நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். ஆமென்.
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 நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தம் பொய்யாகாது. நிறைவாழ்வு. அப்ப ஆவியானவர்கிட்ட கேட்கணும், நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறும். நீர் வந்தால் எல்லாமே மாறும் ஆண்டவரே. நீர் வாரும் ஆண்டவரே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே சொல்லி, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே, ஆவியானவரேன்னு சொல்லி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர்கிட்ட கேளுங்க, அவர் வரும் பொழுது எல்லாம் மாறும். அதனால தான் இயேசு கிறிஸ்து வந்தது, அவருடைய நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். அல்லேலூயா.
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 நிறைவான அருள். அதனால தான் கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் என்று ஜெபிக்கிறோம். ஆமென்.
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 தூய ஆவியானவருடைய நட்புறவு,
ஆமென்.
மூவர் இறைவனுடைய அந்த ஒருமனப்பாடு, கடவுளுடைய அன்பும் அமைதியும் என் நெற்றியிலே வைக்கிறோம். சிலுவை அடையாளம், கடவுளுடைய அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் ஒரு சிலுவை, தூய ஆவியானுடைய நட்புறவும் அதுவும் சிலுவை தான். ஆமேன், ஆமேன்.
ஆமென். ஆமென்.
அதை நம்ம செய்யும் பொழுதும் சொல்லும் பொழுதும் உணர்ந்தவர்களாய் சொல்லணும். ஆமேன்.
ஆமென்.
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 அதனால தான் 28ஆம் வசனம், ரோமையருக்கு எழுதிய 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்,
ஆமென். கடவுளை அறிந்து ஏற்றுக்கொள்ளும் தகுதியை
கடவுளை அறிந்து ஏற்றுக்கொள்ளும் தகுதியை
அவர்கள் இழந்து விட்டதால்,
அவர்கள் இழந்து விட்டதால்
சீர்கெட்ட சிந்தனையின்
சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாக
தகாத செயல்களை செய்யுமாறு
தகாத செயல்களை செய்யுமாறு
கடவுள் அவர்களை விட்டுவிட்டார்.
பஸ். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அவருடைய வருகையிலிருந்து, அவருடைய நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவான அருளை பெற்றிருக்கிறோம். அவர் நிறை வாழ்வை நமக்கு வாக்களிக்கிறார் என்று சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறார். அப்போ கடவுளை அறிந்து கொள்ளும் தகுதியை நாம் இழந்து விடக்கூடாது.
ஆமென்.
கடவுளை அறிந்து, அதான் மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஓ மானிடா, ஓ
மானிடா,
ஆமென்.
மானிடா,
நல்லது எது
ஓ மானிடா,
நல்லது
ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கிறாரே.
நல்லது.
லீனா வாசிமா. ஓ மானிடா,
ஆமென். ஓ மானிடா, நல்லது எது என
ஓ மானிடா, நல்லது எது என
அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே.
அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே.
நேர்மையை கடைபிடித்தலையும்,
நேர்மையை கடைபிடித்தலையும்,
இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும்,
இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும்,
உன் கடவுளுக்கு முன்பாக,
உன் கடவுளுக்கு முன்பாக
தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர,
தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர
வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்?
வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்? அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென் பாந்தவர்களே.
அல்லேலூயா.
அப்ப இந்த தாழ்ச்சி என்றதால் இரண்டு காரியங்கள். ஒன்று, நம்முடைய பலவீனத்தை ஏற்றுக்கொள்வது. ஆமென்.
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 இரண்டாவது, மற்றவருடைய பலவீனத்தையும் ஏற்றுக்கொள்வது.
ஆமென்.
நம்முடைய பலவீனம், நம்முடைய வீக்னஸ் என்ன, நான் எப்படி இருக்கிறேன், நம்மளையும் ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது, மற்றவருடைய பலவீனத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே. அதனால தான் தூய பவுல் சொல்லுவார், 35 வயசு தான் அவருக்கு. அவர் சொல்லுவார், திருத்தூயவர்களில் நான் கடையவன். ஆமென்.
ஆமென்.
இறை மக்களில் நான் இறுதியானவன் என்று சொல்லுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவிகளில் முதன்மையான பாவி நான் என்று சொல்லுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஒரு பவுல் கிறிஸ்தவர்களை கொல்ல வேண்டும் என்று வருகிறார். ஆண்டவர் அவரை மாற்றி 14 திருமுகங்களை எழுத வைக்கிறார். பழைய ஏற்பாட்டு நூல்களை அப்படியே புதிய ஏற்பாட்டில் மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே மக்களுக்கு கடிதமாக எழுதுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போது நம்முடைய பலவீனத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆமென்.
ஆமென்.
மற்றவருடைய பலவீனத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்குள்ள என்ன? ஸ்துதி ஆராதனை வேத வாசிப்பு தான் முக்கியம்.
ஆமென்.
நாமோ கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் கிறிஸ்துவுடைய மனநிலையை கொண்டிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மிக அழகாக சொல்லும், நாமோ கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
எனவே நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க. ஆண்டவர்கிட்ட ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்தால் புரிதல் அவசியம். ஆமென்.
ஆமென்.
நாய்ஸி இரைச்சல் இருந்தாச்சுன்னா அங்கே சைலண்ட் இருந்தால் தான் அமைதி. அந்த வெளியிலே ஒரு இரைச்சல், உள்ள ஒரு இரைச்சல், வெளியிலே ஒரு அமைதி, உள்ள ஒரு அமைதி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை ஆண்டவரிடத்தில் போட்டுருங்க. ஆமென்.
ஆமென்.
உங்கள் கவலைகளை எல்லாம் நீங்கள் நினச்சிட்டே இருக்காதீங்க, அவர் மேலே போட்டுருங்க. அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இந்த இன்னர் பீஸ் நமக்கு வேணும்னு சொன்னால் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்ப்பது என்ன? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவுக்கு நன்றி,
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ்,
இயேசு
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே ஆராதனை,
இயேசுவுக்கே ஆராதனை.
இயேசுவுக்கு மாத்திரம் ஆராதனை.
இயேசுவுக்கு மாத்திரம் ஆராதனை.
அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என் பலவீன நேரங்களில் ஆண்டவரே, என் பலவீன நேரங்களில் கர்த்தர் என் பெலனானீரே, என் சோதனை நேரங்களில் கர்த்தர் என் ஜெயமானீரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, அப்பா பிதாவே என்றைக்குமே ஆராதனை உமக்கே. அதனால தான் பிலிப்பியர் 2:5 சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை. ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை
ஆமென்.
ஆமென்.
நமக்கு வரணும். அதனால தான் அவர் வந்த பிற்பாடு எல்லாம் மாறுது. அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இயேசு வந்துட்டார என் உள்ளத்தில், என் வாழ்க்கையில் எல்லாமே மாற்றம். ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அப்போ நமக்குள்ள மன அமைதி, அன்பு, நம்பிக்கை, மன்னிப்பு, பரிந்துரை எல்லாம் வந்துடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வேத வாசிப்பில் நீ உட்காந்துட்டுன்னா அவருடைய நிறைவிலிருந்து நாம் எல்லோரும் நிறைவான அருளை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
மறந்து போகக்கூடாது தேவ பிள்ளைகளே. ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும்.
ஆமென்.
ஆமென்.
அதனால தான் எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 4 முதல் 10 வரை உள்ள வசனங்களிலே, கடவுளின் கைவேலைப்பாடு நாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நற்செயல்கள் புரிவதற்கென்றே. ஆமென்.
ஆமென்.
அதனால தான் இன்னைக்கு ரோமருக்கு எழுதிய திருமுக 2ஆம் அதிகாரத்தை தெளிவாக சொல்லுகிறது. ரோமியர் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் ஏன் என்று வாசிக்கலாம். 28.
ஆமென்.